மாணிக்கம் ஓய்வு பெற்ற IFS அதிகாரி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இப்போ அமெரிக்காவினுடைய தலையீடு எந்த இடத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயாக இருந்தது? இப்போ அவர்களுடைய கருத்து முன்பு வேறாக இருந்து தற்போது மாற்றத்திற்கு உள்ளானதற்கும் IMF பாகிஸ்தானுக்கு நிதி வழங்கியதற்கும் தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வணக்கம். முதல்ல இதுக்கு முன்னால பேசினவர் வந்து டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர்னு சொன்னாங்க. டிப்ளமேட்ஸோட வேலையை வந்து சண்டை போடாம நிறுத்துறது தான். ஸோ நாங்கள் சண்டையை நிறுத்திருக்கோம். அதனால டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. 4 பாயிண்ட்ஸ் நான் சொல்ல விரும்புகிறேன். முதல்ல வந்து அந்த என்ன மாதிரி அக்ரிமெண்ட் இப்போ வந்து சொல்றாங்க. ட்ரம்ப் வந்து ட்விட்டர்ல வந்து வேற மாதிரி போட்டிருந்தாரு. பாகிஸ்தான் காரங்க வந்து அதுல அவங்களுக்கு வேண்டிய எழுதியிருக்காங்க. நம்ம ஃபாரின் செக்ரட்டரி வந்து என்ன தெளிவா எழுதியிருக்காரு. அதாவது ரெண்டு பேரும் ஃபயரிங் வந்து நிப்பாட்டியிருக்கோம். நிப்பாட்டிட்டு 12ஆம் தேதி வந்து DGMO வந்து மீட் பண்ணுவாங்க. மற்றபடி எந்தவித சப்ஜெக்டை பத்தியும் பேச்சுவார்த்தை இல்லை, நியூட்ரல் இல்லைன்னு கிளியரா சொல்லிட்டாங்க. ஸோ அதில் வந்து நீங்க யாரும் வந்து கன்ஃபியூஷன் பண்ண தேவையில்லை. அதாவது துப்பாக்கி வச்சு, அதாவது ரெண்டு பக்கமும் ஃபயரிங் நடக்கிறது வந்து போர் வந்து சஸ்பெண்ட் ஆயிருக்குது. இதுதான் இப்போ தெளிவா தெரியுது. ரெண்டாவது பாயிண்ட், இது எப்படி வந்தது? முதல்ல வந்து அமெரிக்கா வந்து ஒரு முக்கியமான நாடு, சைனா வந்து இன்னொரு முக்கியமான நாடு, ரஷ்யா வந்து முன்னொரு முக்கியமான நாடு. இந்த மூணு நாடுகள் தான் நமக்கு முக்கியம். இப்போ உள்ள நிலைமையில வந்து ரஷ்யா வந்து நமக்கு வந்து கொஞ்சம் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ராணுவத்துக்கு உண்டானதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஏற்கனவே வந்திருக்கு. மற்றபடி நிறைய உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து 1971ல நமக்கு பின்னால வந்து இருந்தாங்க, நமக்கு ஆதரவா ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. யாரும் வந்து சைனாவோ ஈவன் அமெரிக்கா வந்து அவங்க ஃபிளீட் எல்லாம் கொண்டு வந்து நம்மளை வந்து மிரட்டி பார்த்தாங்க. ஆனா ரஷ்யா வந்து அந்த நேரத்துல வந்து ஸ்ட்ராங்கா இருந்தது. அப்போ 71ல வந்து நம்மளுடைய பொருளாதாரம் எப்படி இருந்தது? நம்மளுடைய பொருளாதாரம் வந்து 75% வந்து ஈஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கூட, அமெரிக்கன் டெவலப் கண்ட்ரிஸ் கூட வந்து 20-30% தான் இருந்தது. அது அப்போ நடந்தது. இப்போது வந்து எப்படி, எந்த நிலைமை இருக்குது, என்ன நடந்தது? முதல்ல வந்து வைஸ் பிரசிடென்ட் வந்து சொல்லிட்டாரு, இது அவங்களோட சண்டை, நாங்க தலையிட மாட்டோம்னாங்க. ஆனா நமக்கு வந்து 4-5 நாள் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அமெரிக்காவுக்கு இப்ப என்ன வேணும்? இந்தியா பாகிஸ்தான் சண்டை போடக்கூடாது. சண்டை போட்டா வந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியா வந்து அவங்களுக்கு இப்போ தேவை ரொம்ப அதிகமா இருக்குது. ஏன்னா வந்து இந்தியா தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இந்த ஏரியா, நம்ம ஏரியால, அதாவது ஏசியா பசிபிக் ஏரியால வந்து முக்கியமான ஒரு நாடு. அதனால அவங்கள வந்து நம்ம விட்டு கொடுக்க கூடாது. சண்டை போட்டாகி வந்து கொஞ்சம் எப்படியும் பாதிப்பு இருக்கும். அதனால வந்து அவங்க வந்து ப்ரெஷர் கொடுத்தாங்க. அப்போ அவங்க எப்படி ப்ரெஷர் கொடுக்க முடியும்? பாகிஸ்தான் வந்து ஒத்துக்கிட மாட்டாங்க. ஆனா அவங்க கிட்ட ஒரே ஒரு ஆயுதம் இருந்து IMF தான். IMF fund கொடுக்கறதுக்கு முன்னால, இது என்னுடைய யூகம், நான் என்ன 35 வருஷம் வேலை பார்த்தனால நான் சொல்றேன் உங்ககிட்ட என்ன நடந்திருக்குன்ட்டு. IMF approval கொடுக்கும்போது அவங்க வந்து ஒரு கண்டிஷன் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. அந்த என்னென்ன கண்டிஷன் இனிமேல் தெரியும். இந்த சண்டை நடந்த உடனே வந்து 2-3 காங்கிரஸ்காரங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணிருக்காங்க. எந்த ராணுவ அதிகாரம் வந்து பாகிஸ்தான்ல இருக்க வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். அதனால வந்து நம்ம IMF வந்து லோனை கொடுக்கும்போது நீ ராணுவ அந்த பொலிட்டிக்கல் பிரச்சனை இருக்கிறாரு இம்ரான் கான், அவரை வெளிவிடுங்க, வெளிவிட்டு சிவிலியன் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஆட்சி கொடுங்க, அதுக்கு அப்படின்னு நீங்க ஒத்துக்கிட்டாதான் நம்ம வந்து IMF லோனை கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு காங்கிரஸ் நிறைய முக்கியமான ஆட்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க சண்டை ஆரம்பிச்ச முதல்ல. சோ அது வந்து நேர வந்து முனீர்கிட்ட தான் பேசிருக்காங்க. ராணுவ ஜனரல் பேசிட்டு உனக்கு பணம் வேணும்னா நீ சண்டையை நிப்பாட்டு, இதுக்கு மேல எஸ்கலேட் பண்ணாத அப்படின்னு சொல்லி தான் என்னுடைய கருத்து இது. அதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து பணத்தை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நம்ம அரசாங்கம் என்ன செஞ்சது இன்னைக்கு ஒரு 3 மணிக்கு 2 மணிக்கு அப்புறம் இதுக்கு இனிமேல் ஏதாவது டெரரிஸ்ட் அட்டாக் நடந்ததுன்னா நாங்க வந்து லிமிட்டடா பண்ண மாட்டோம், முழு வாரம் டிக்ளேர் பண்ணணும்னு ஒரு பரபரப்பா ஒரு செய்தி வந்தது.
ஆமா.
அந்த செய்தி எதனால வந்துன்னா அப்போ வந்து இந்திய அரசாங்கம் ஒத்துக்கிட்டுன்னு அர்த்தம். அப்போ சீஸ்பயருக்கு. ஸோ சீஸ்பயருக்கு முன்னால சீஸ்பயர்ல இருக்கு ஆக்சுவலா வந்து டெம்பரரி சஸ்பென்ஷனா ஃபயரிங் தான் இது. சீஸ்பயர் சொல்லக்கூடாது, சீஸ்பயர் அக்ரிமெண்ட் வேற மாதிரி. ஸோ அது அனௌன்ஸ் பண்ணக்கு முன்னால இந்திய அரசாங்கம் வந்து ஒரு டாக்டரின் வந்து ரிலீஸ் பண்ணிருக்கு. இனிமேல் நீங்க டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணீங்கன்னா இனிமே வந்து டிக்ளரேஷன் வார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
ஸோ அதுக்கு அப்புறம் தான் வந்து ட்ரம்ப்போட வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தது, பாகிஸ்தான் ஃபாரின் மினிஸ்டர் வெளியில் வந்தது, அதுக்கப்புறம் நம்ம ஆட்களும் வந்தது. இது வந்து நடந்தது. இனிமேல் என்ன நடக்கும்? இனிமேல் வந்து நம்ம வந்து எப்போதும் வந்து இப்போ இந்த கடந்த ஒரு 2 வாரமா நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்தோமா, நம்ம மதம் இனம் மொழி எல்லாம் விட்டுட்டு நம்ம இந்தியா இந்தியான்னு பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கணும். கண்டிப்பா எல்லா இடத்துலயும் கவனமா இருக்கணும். டெரரிசம் வந்து இப்போதைக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். ஆனா எப்பனாலும் அவங்க வந்து டயத்தை யூஸ் பண்ணி ஒரு வீக்கான டயத்தை நம்ம அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருக்கணும். இதான் சொல்ல முடியும்.
சரி திரு மாணிக்கம், இதுலதான் ஒரு கேள்வியை திரு RK எழுப்புறார். ஏன் அமெரிக்கா வந்து இதில் சமாதானம் செய்ய வேண்டும்? இரு நாட்டு பிரதிநிதிகளுமே சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதில் ஒரு முடிவை கண்டிருக்க முடியாதா? அவர்களுடைய தலையீடு எதனால் இங்கு தேவைப்படுகிறது என்ற கேள்வியை கேட்கிறார்.
நீங்க வந்து இப்ப நான் ஷிம்லா அக்ரிமெண்ட் பாத்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்தா அது வந்து எல்லாருக்கும் இருக்கா கிடைக்காது. ஒரு ரொம்ப நாளா வந்து பேக் டோர் டிப்ளமேசி நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஈவன் செக்யூரிட்டி கவுன்சில் வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க, இம்மீடியா நிறுத்து நிறுத்துன்ட்டு. ஒவ்வொரு தடவை வந்து நம்ம வந்து ஒத்துக்கல, கடைசியா வந்து சரண்டர் ஆன பணத்தை நம்ம ஒத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஷிம்லா அக்ரிமெண்ட் பண்றதுக்கு வந்து ஒரு 6 மாசமா வந்து சுவிஸ் கவர்மெண்ட் தான் வந்து நெகோசியேட் பண்ணாங்க, பண்ணி கொடுத்தாங்க. பட் ஆனா வந்து அப்போ நம்ம வந்து எல்லா நாடுகளுக்கு பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போது உள்ள நிலைமையில வந்து 3 நாடுகள் தான் வந்து 2 நாடுகள் தான் ஆக்சுவலா வந்து சண்டையை நிறுத்த முடியும். ஒன்னு அமெரிக்கா, இன்னொன்னு வந்து சைனா. சைனாவுக்கும் வந்து ரொம்ப பாகிஸ்தான் ரொம்ப வீக் ஆயிட்டுனா அவங்களுக்கு வந்து அது வந்து சரியில்லை, அவங்களுக்கு வந்து ஒத்துக்கிட மாட்டாங்க. அதனால அவங்களும் வந்து இன்டைரக்டா வந்து கண்டிப்பா வந்து மெசேஜ் கொடுத்துருப்பாங்க, ஒத்துருப்பாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து சைனாவும் அமெரிக்காவும் வந்து சுவிட்சர்லாந்து வந்து ட்ரேட் அக்ரிமெண்ட் டிஸ்கஸ் பண்ண போறாங்க. ஸோ அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் இருக்குது, யாருக்கு? அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் கண்டிப்பா வந்து கம்யூனிகேஷன் இருக்குது. ஸோ அவங்களும் பேசியிருப்பாங்க, எல்லாரும் 2 பேரும் பேசித்தான் வந்து டைரக்டா இதனுடைய மெயின் சுவிட்ச் எங்க இருக்குது? ராணுவ தளபதி பாகிஸ்தான். அவர்கிட்ட வந்து நேரடியாக பேசி அவருக்கு வார்னிங் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நிப்பாட்டியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு ஏர்லி மார்னிங்ல பாத்தீங்கன்னா வந்து அவங்க ராணுவத்தை வந்து இந்திய எல்லையை நோக்கி மூவ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அது வந்து ரொம்ப டேஞ்சரஸான சுச்சுவேஷன். என்ன ஆகும்னா பெரிய சண்டையா வந்திருக்கும். பெரிய சண்டையா இருந்தா அப்கோர்ஸ் ரொம்ப நாள் அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. பொலிட்டிக்கலா நீங்க பார்க்க போறதா இருந்தா பண்ணினாலும் குற்றம், பண்ணாம இருந்தாலும் குற்றம். குற்றம் வந்து சொல்லக்கூடியவங்க இருக்கதான் செய்வாங்க. ஆனா ஓவரால் வந்து இது நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுன்னு சொல்லணும். பாகிஸ்தான் வந்து தாண்டி பஞ்சாப்ல போய் அட்டாக் பண்ண முடியாது, கூடாது கூடாது கூடாதுன்னு உள்ள சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து முதல் தடவை போய் அடிச்சிருக்காங்க. அது அடிச்சு நிறைய சேதம் பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரி சேதம் ஆயிருக்குது, எப்படி ஆயிருக்குதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். ஏன்னா அவங்க பாகிஸ்தான்ல வந்து எல்லா மீடியாஸும் சப்ரஸ் பண்ணிட்டாங்க. யாரும் எந்த போட்டோ எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா போட்டிருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு 5 மணிக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் அவங்க கொடிகளை தூக்கிட்டு பாகிஸ்தான் கொடி விட்டு வெற்றி வெற்றின்னு அவங்க எல்லாம் கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவு காலம் டேமேஜ் ஆயிருக்கு, என்ன மாதிரி டேமேஜ் ஆயிருக்குங்கிறது வந்து பாகிஸ்தான் வந்து 1947ல இருந்து பொய் பிரசாரம் செய்யுதுன்னு வந்துகிட்டு இருக்காங்க அவங்க. அதனால வந்து இப்பவும் பொய் பிரச்சாரம் செய்து அவங்க மக்களை வந்து நாங்க நம்ம ஜெயிச்சிட்டோம், இந்தியா ஒத்துக்கிட்டு இந்தியா வந்து சண்டை போடாம நிப்பாட்டியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க உங்களுடைய கேள்விக்கு கண்டிப்பா வந்து யாராவது ஒரு ஆள் வந்து சண்டையை நிறுத்தணும். இப்ப சைனா வந்து சொல்லிடணும்னு வச்சுக்கோங்க, சைனா சப்போஸ் சைனா வந்து இதுல என்டர் பண்ணா என்ன பண்ணிருப்பீங்க நீங்க?
அப்போ நமக்கு வந்து ரொம்ப ஒரு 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 ரெண்டு பக்கம் சண்டை போட வேண்டியது. ஸோ அதெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம ஒரு 20 நடப்புகள் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரணும். 1, 2, 3, 4, நாலாவது கட்டம் வந்த உடனே நின்றுட்டு, இதுக்கடுத்து 5, 6, 7, 8, 9, 10, 20 போகும்போது ரொம்ப விளைப்புகள் வந்து மோசமா இருக்கும்.
சரி
நமக்கு அது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்துல உள்ள பொலிட்டிக்கல் லீடர்ஸ் தான் வந்து முடிவு எடுத்திருக்காங்க. அது எல்லாத்தையும் ஆப்போசிஷன் பார்ட்டி கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க.
சரி,
எந்த மாதிரி பண்ணி கொண்டு போவோம், எவ்வளவு கொண்டு போவோம், பண்ணி எவ்வளவு தூரம் கொண்டு போவோம் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுதான் எடுத்திருக்காங்க.
ஓகே,
பட் ஆனா சண்டை நின்னது வந்து ஒரு வகையில நல்லது.
ம்
இனிமேல் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நடந்து விடாம பாத்துக்கணும்.
ஓகே, சரி, முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன்.
அதான் சொல்லுவேன்.
அடுத்ததாக ஓய்வு பெற்ற கர்னல் திரு ஆல்வின் இணைந்திருக்கீங்க. திரு ஆல்வின், இப்போ சீஸ் ஃபயர் அப்படின்றதுக்கும் ஃபயரிங்கை ஸ்டாப் பண்றோம் அப்படின்ற இந்த நிலைகளுக்குமான வித்தியாசம் என்ன?
ரெண்டுமே வந்து டெர்மினாலஜி வைஸ் நீங்க பார்த்துக்கிட்டா ரெண்டுமே அர்த்தம் வந்து ஒண்ணுதான். சீஸ்ஃபயருங்கிறது வந்து போர் நிறுத்தங்கிறது வந்து சீஸ்ஃபயருக்கும் கொஞ்சம் முன்னாடி தள்ளி வரும். எப்படின்னா சீஸ்ஃபயருங்கிறது வந்து நம்ம எந்த பொசிஷன்ல இன்னைக்கு இருக்கோமோ, எந்த இடத்துல இருந்து நம்ம ஃபயரிங் பண்ணிட்டு இருந்தோமோ, நேருக்கு நேரோ அல்லது ஆர்டிலரி வச்சோ அல்லது மிசைல்ஸ் வச்சோ அல்லது ட்ரோன்ஸ் வச்சோ எந்த விதமான அட்டாக் நம்ம பண்ணிட்டு இருந்தோமோ அது ஸ்டாப் பண்றோம்.